அவர மூத்தவரை வேணா அரசியலுக்கு வச்சுக்கோங்க இவரு எங்களுக்கு சினிமா கொடுங்கன்னு கேட்டேன் அந்த கண்ணை தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன் கண்ணை பார்த்தவனே விஜயகாந்த் சார் தான் எனக்கு ஞாபகம் வந்தார் இந்த நிகழ்ச்சிக்கு முதல் அன்பு கூப்பிட்டாப்புல அண்ணே நீங்க வரணும் அப்படின்னு நான் ஆடியோ லீஸ் எல்லாம் வர்றது இல்லப்பா ரொம்ப வருஷமா என்னோட ஆடியோ லீஸ் தான் வருது ஒரு பன்னெண்டு வருஷமா வச்சு எதுக்கும் போனதில்லை ஃபங்க்ஷன் போறதில்லை அப்படின்னு சொன்னேன் இல்லை நீங்க வரணும்னாரு தம்பி நான் ஊருக்கு போறேன் துபாய் போயிருவங்க டாக்டர் துபாய் போறேன் அப்படின்ட்டேன் அதுக்கப்புறம் விஷாரு அவருக்கு தெரியும் எங்க அடிச்சா எங்க வலிக்கும் தெரிஞ்சிருக்கு போக அடுத்த போன் தம்பிட்டு இருந்து வந்துச்சு செம்ம பாண்டி அடிச்சாப்புல அடிச்சோன்னு தம்பி சார் வர்றேன் நாளைக்குதான் சொல்லிட்டாப்புல நினைக்காது நான் வரேன் நான் வராமையா கண்டிப்பா வந்து உனக்கு வார்த்தை வருவேன் அப்படின்னு சொன்னேன் ஸோ அப்படிதான் வந்திருக்கேன் அவரு என்ன விஜயகாந்த் சார் இருந்தா உரிமையா கேட்பாரு வாங்கன்னு அவரை கேட்க விட கூடாதுன்னு நான் நினைச்சேன் அதனாலதான் அவரை வாங்கன்னு கூட கேட்கவில்லை அந்த டைம் ஏன்னா அதுதான் நாங்க வந்து விஜயகாந்த் சாருக்கு செய்த ஒரு இது அவர் எங்க மண்ணின் மைண்டர் எல்லாருக்கும் மண்ணின் மைண்டர் எங்க ஊரு மதுரை மில்லு இதெல்லாம் எனக்கு நினைவுடுது அவரை வச்சு படம் எடுக்கணும்னா நாங்க நினைச்சோம் ஆஹ் கதையெல்லாம் சொல்ல போனப்ப அப்ப அது நடைபெறல ஆனா ஒரு பையனை வச்சு எடுக்கணும்னு எனக்கு ஒண்ணு வந்தது அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது குற்றப்பரம்பரை அஹ் அதை வந்து ஹாட்ஸ்டாருக்கு நான் எடுக்கணும்னு போகும்போது அந்த கேரக்டர் ஒரு கேரக்டர் வையத்துறைன்ற ஒரு கேரக்டருக்கு வந்து கருப்பான ஒருத்தர் வேணுமே என்னடா கருப்பான நம்ம கருப்பு அடிச்சுட்டு எல்லா படத்துலயும் நடிச்சுட்டு இருக்கோம் ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போதுதான் நான் வந்து அதுக்கு முன்னாடி மதுரை வீரன் பார்த்திருப்பேன் அப்ப கொஞ்சம் குண்டா இதா இருந்தாரு நான் ஒரு இன்ஸ்டால பாக்கும்போது ஒல்லியா ஹைட்டா யாரு அப்படின்னு சொல்லி திருப்பி பார்த்தேன் அந்த டாக வச்சுட்டு அப்படின்னு நிப்பா இருந்தாரு கண்ணாடி போட்டு நிற்கும் போது அவ்வளவு அவருடைய என்ன உழைப்புனா உடல் அவ்வளோ அழகா நல்லா உழைச்சு ஹைட்டவும் அதை வந்து அதுக்காக பண்ணல நான் கேட்டவனே தம்பி எப்படி தம்பி பண்ணீங்கன்னு சார் நான் போய் இத்தனை மாசம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என் உடம்ப குறைச்சேன் அப்படின்னாரு பாத்தீங்களா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஹார்ட் ஒர்க் உடனே எனக்கு இருந்துச்சு இந்த கேரக்டருக்கு வர தவிர வேற யாருமே பண்ண முடியாதுன்ட்டு நான் வந்து டெஸ்ட் ஷூட் எடுக்கணும்னுட்டு கூப்பிட்டேன் இது ஹாட் ஸ்டார் கூட பண்ணலை யாருக்குன்னா நம்ம கூட எடுத்து பார்த்துக்குவோம் அவர் எப்படி கரெக்டா இருப்பாரான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்க தனியா நம்ம ரெண்டு பேரும் நாங்கள் யாரும் கிடையாது போட்டு ஒரு போட்டோ எடுத்து பார்ப்போம்னு நான் வந்து எடுத்து பார்த்தேன் அவங்க சொன்ன மாதிரி அந்த கண்ணை தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன் கண்ண உடனே விஜயகாந்த் சார் தான் எனக்கு ஞாபகம் வந்தாரு கண்டிப்பா அந்த கண்ணுல அப்படியே இருந்தார் அந்த நான் போஸ்டாவே வச்சு அவங்களுக்கு காமிச்சேன் மேடத்துலையும் காமிச்சேன் இப்ப மேடத்துல சொன்னேன் தான் வேணும் எனக்கு வந்து அறுபது நாள் என்ன உள்நாள் டேட் கேக்குறீங்க அப்படின்னு நீங்க கொடுங்க மேடம் அப்படின்னு அவரை மூத்தவரை வேணா அரசியலுக்கு வச்சுக்கோங்க இவரு எங்களுக்கு சினிமா கொடுங்கன்னு கேட்டார் அவங்க எந்த இதுவும் இல்ல அவ்வளவு பணிவா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாலும் என்ன சொல்லுவாங்க அவங்க வந்து அவ்வளவு பணிவா ரெண்டு பேரும் அவ்வளவு இதா இருந்தாங்க அவங்க பார்த்து அடுத்த ஜென்ரேஷன் கத்துக்கணும் அந்த எப்படி ரெஸ்பெக்ட்டா எப்படி இருக்காங்க கத்துக்கணும் அப்புறம் மேடம் வந்து ஓகேன்னு சொன்ன பிறகு நாங்க வந்து அந்த புறத்துக்கு இது பண்ணோம் ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தோம் அவரை வச்சு இவங்கள நான் தான் நாலு நாள் ஃபர்ஸ்ட் நான் தான் படுத்தேன் நான் எடுத்தேன் நாலு நாள் வச்சு நாங்க எடுத்தோம் அவளை கஷ்டப்படுத்தணும் அது வேற விஷயம் அது ஒரு ட்ரெய்லர் ஷூட்டு ஒரு ட்ரெய்லர் ஷாட்டு ஆஹ் ஆந்திராவில் எடுத்தோம் தரக்கோணத்துல அந்த ரிவர்ல ஓடி வரணும் அது ரொம்ப கஷ்டமான அது செருப்பு போடக்கூடாது அதுல ஓடி வரணும் குதிரை விரட்டிட்டு வரணும் குதிரையோட ஓடி வரணும் அவரும் வரும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க ஷார்ட் வைக்கும் போது அந்த குதிரை வேகத்துக்கு வந்தது எனக்கு இன்னும் வருத்தப்பற இந்த ட்ரெய்லரை கொண்டு வர முடியு வருத்தமா இருந்தது அஹ் அதுக்கப்புறம்தான் அந்த முடி ஹேர் ஸ்டைல் வெட்டி அவர் வெளியில எல்லாம் போனோம்னே பங்கன் எல்லாம் போனோடனே அன்பு பார்த்துட்டாப்ல இது நல்லா இருக்காவே இது பண்ணணுமே சார் அடுத்த நான் ஏய் நான் விதை போட்டு வச்சிருக்கேன்டா ஏதா இங்கே நான் அவர் விட மாட்டேன் நான் தரவே மாட்டேன் நான் எவ்வளவு வச்சிருக்கேன் அந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கு நான் வச்சிருக்கேன் இல்ல சார் நான் சார் சொன்னேன் முடியாத பார்த்தா சார் நல்லா இருக்கு அதை நான் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா இல்லப்பா நான் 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 பண்ணி வச்சேன் நீ கேட்கறேன் என்னது ஆனா அது பண்ண முடியும் ஆனா சந்தோஷமா இருந்த சரி அன்பு நீ பாதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நாங்க டேட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஒரு விஷயமா சொல்லணும் அவர் படம் ரிலீஸ் ஆகல ஆனா இத்தனை பேர் இருக்கீங்க இதுதான் உங்களோட வெற்றி படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெற்றி வந்து எந்த நிறைய வந்தா ஒரு படம் வந்து அடுத்த படம் தான் வரும் இந்த இத்தனை பேர் உங்களை அடுத்து வச்சு படம் பண்றாங்களே இதுதான் உங்களோட வெற்றியா பாக்குற ரொம்ப டெடிக்கேட்டிவ் ஆனது அதனா தான் பார்த்திருக்கோம் சும்மா யாரும் சொல்ல உண்மையிலேயே அந்த டெடிக்கேஷன் அவருக்கு அவ்வளவு இருந்தது ஏன்னா விஜயகாந்த் சாரை பார்த்தா எங்களுக்கு எல்லாம் இன்ஸ்பிரேஷன் நாங்களாம் அவரோட ஒர்க் பண்ணல அவரை அவளோட பயணிக்கிற எங்களுக்குலாம் இல்லை ஆனா அவர் கேள்விப்பட்டிருக்கோம் நாங்க வந்து டைரக்ஷன் வரும்போது நான் கம்பெனி ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது எல்லாம் ஒண்ணு சொல்லும் போது விஜயகாந்த் சார் ஆபீஸ் போனா எப்ப வேணாலும் சாப்பாடு கிடைக்கும் எப்ப வேணாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு தான் கிடைக்கும் அப்படின்னாங்க அப்ப நான் எங்க கம்பெனில சொன்னேன் சார் ஆபீஸ்ல எப்படின்னாலும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அவர் சாப்பாடு போட்டது இன்னும் வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா அது தொடர்ந்து பாருங்க எவ்வளவு அவர் எனக்கு இன்ஸ்பிரேஷனா அந்த இதுல இருந்தாரு அதுக்கு வந்து ரொம்ப சுதீஷ் சார் சொன்னாரு விஜயகாந்த் சார் மாதிரி தம்பிய ஆஹ் பத்திரிகையாளரும் மக்களும் அடுத்து அவரை பேத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு சார் தமிழ்நாடு மக்கள் ரொம்ப சென்டிமெண்டான ஆளு சார் யார் சென்டிமெண்ட் சார் நாங்க எப்படி விஜயகாந்த் சார வந்து அப்படி தூக்கி வச்சு தமிழ்நாட்டை கொண்டாடிச்சோ அதே மாதிரி சண்முகம் பண்ணியனம் கண்டிப்பா தமிழ்நாடு மக்கள் கைவிட மாட்டாங்க சார் தூக்கி கொண்டாடுவாங்க சார் உறுதி சார் பெரிய இடத்துக்கு ஒரு கருப்பான ஒரு ஹீரோ கிடையாது சார் கருப்பா இல்ல சார் அந்த மாதிரி கிடையாது அவர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சார் அதுதான் எடுத்துட்டு இருக்கோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னால வந்து அவரை வச்சு படம் லேட்டாகுது தாமதம் கண்டிப்பா அந்த குற்றப்படம் எடுக்கும்போது அந்த கேரக்டருக்கு தான் வருவாரு அவரை வச்சுதான் நான் யாருமே இருப்பேன் வளர்ந்திருக்கு அறுவடை பண்றோம் இந்த படம் கண்டிப்பா படைத்தலைவன் பெரிய வெற்றி அடையும் ஆஹ் அன்புக்கும் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஆஹ் கேமராமேன் சதி சார் அவரோட ஒரு படம் நான் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப அற்புதமான ஒரு கேமராமேன் டெடிக்கேட்டிவா ஒரு பண்ணுவாரு அவர் ஒர்க்கையும் பார்த்திருக்கேன் ரொம்ப அற்புதமா பண்ணுவாரு இந்த படத்தில் பணியாற்றிய எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கேன் அவரோட வாழ்த்த வந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி இந்த படம் வெற்றி விழாவில் சந்திப்போம் நன்றி மேடம் ரொம்ப நன்றி மேடம் பையனை எங்களுக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அவ்வளோ அழகா அவங்கள வளர்த்துருக்காங்க அவ்வளோ டிசிப்ளின் பண்ணியிருக்காங்க அது கண்டிப்பாக ஜெயிப்பார் மேடம் மக்களோட மனசு தான் ஜெயிப்பார் வெற்றி பெறுவார் மேடம் நன்றி